நம்ம சொல்லும் போதே கும்ப ராசி, கும்ப மரியாதை. அப்ப தனக்கு மரியாதை வேணும், தன்னை எல்லாரும் மதிக்கணும், தானும் ஒரு மதிப்புமிக்க மனிதராக இருக்கணும் அப்படின்னு தன்னை தானே ஒரு வட்டத்துக்குள்ள அடைச்சிக்கிட்டு நாம் இப்படித்தான் வாழணும், நம்ம இப்படிதான் இருக்கணும், நம்மை சார்ந்தவர்கள் இப்படித்தான் இருக்கணும், இப்படிதான் வளரணும் அப்படின்னு தனக்குள்ளேயே ஒரு பிரின்சிபிள்ஸ் போட்டு அதன்படி வாழ்றது எல்லாமே இந்த கும்பராசி ஆண்கள், கும்ப லக்னத்து ஆண்கள் தான். வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி வாங்குறது. ஏன்னா இது வந்து ஒரு சனியோடைய ராசி, உள்ள அவிட்டம்ங்கிற செவ்வாய் நட்சத்திரம் இருக்கு. அப்ப என்ன ஆகும்னா இந்த ப்ராப்பர்ட்டி வாங்குறது இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கும். வீடு கட்டுறது அதை விட மிகப்பெரிய சவாலாக இருக்கும். வீடு கட்டுறதுக்காக இவங்க பல தியாகங்களை பண்ணியிருப்பாங்க. அதே போல காரு, பைக்கு, வாகனம், வாகன விரும்பிகளாக இருப்பாங்க. ஆனால் அந்த வாகனமே இவங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். வாகனத்துக்கு செலவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. வீட்டுக்கும் வாகனத்துக்கும் குடும்பத்துக்கும் எதையாவது ஒரு செலவு பண்ணிக்கிட்டே இருக்கும். அது செலவு வச்சுக்கிட்டே இருக்கும், இவங்க செலவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நமக்குன்னு ஒரு வாழ்க்கையை வாழவே இல்லையே, நம்ம வாழ்க்கையை எப்போ வாழ போகிறோம் அப்படின்னு நினைக்காத ஆட்களே இல்லை. பெரிய கடனை வாங்கிட்டு அந்த தொழில் செய்கிறது, ஆனால் லாபம் எடுக்க தெரியாமல் கடன் சுமையில மூழ்கிறது எல்லாமே இந்த கும்ப ராசி கும்ப லக்ன ஆண்கள் தான். ஒரு நிறுவ நிறுவனத்தில் வேலை பார்க்குறாங்கன்னா அந்த இடத்துல நாம தான் டாப்பாக இருக்குன்னு சொல்லி எல்லாத்தையும் கற்றுக்குவாங்க. கற்றுக்கிட்டு அங்கே பாண்டித்யம் பெற்று அந்த கற்றுக்கிட்டு பாண்டித்யம் பெற்றதே இவங்களுக்கு பிரச்சனையாக மாறும். இவங்களோட மேலதிகாரியோட இவங்களுக்கு பிரச்சனையாயிடும். எப்போவுமே எந்த ஒரு முதலாளியோ இல்லை எந்த ஒரு ஹெட்டோ வந்து தன்னை விட அதிகமாக தெரிஞ்சுக்கிட்டவங்களை வந்து தன் பக்கத்தில் வச்சுக்க விரும்ப மாட்டாங்க. இவங்களுக்கு அந்த பிரச்சனை எப்போதுமே இருக்கும். இவங்க என்ன வேணா என்ன எண்ணம் என்னவா இருக்கும், இந்த இடத்துல நாம தான் முதலாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அதுக்கு தன்னை தகுதிப்படுத்திக்குவாங்க. ஆனால் அந்த ஒரு பொசிஷனே அவங்களுக்கு பிரச்சனையாகவும் மாறும். பிளான் பண்ணுறது ஒன்றும் எக்ஸிக்யூட் பண்ணுறது ஒன்றும் கன் கன்ஃபார்மாக வேறையாகிடுது. அப்போ ஒரு விஷயத்தை சிந்திக்கும் போது ஒன்றை செய் ஒன்றை யோசிக்கிறது, அதை செயல்முறைப்படுத்தும் போது அது இவங்களுக்கு இவங்க பிளானை மீறி, இவங்க கையை மீறி, இவங்களை எண்ணத்தை மீறி வேற ஒன்றா போய் அதுக்கு இவங்க வந்து தலையை கொடுத்து அதுவே இவங்க மன உளைச்சலுக்கு ஆளாகி இவங்க அதையே உழண்டுக்கிட்டு இருப்பாங்க. இந்த கும்பராசி ஆண்களுடைய மிகப்பெரிய மனவேதனை என்னன்னா, இவர்கள் பயன்படுத்தப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. இவங்களை பயன்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. பிள்ளையா இருந்தாலும், மனைவியா இருந்தாலும், தாய் தந்தையராக இருந்தாலும், அண்ணன் தம்பியா இருந்தாலும் இவங்களை அப்படியே ஜூஸ் போட்டு உறிஞ்சி எடுக்கிற மாதிரி இவங்களை அத்தனை உழைப்பி உறிஞ்சி எடுத்துட்டு கடைசியில கருவேப்பிள்ளை மாதிரி கசக்கி தூர எறியது எல்லாமே இந்த கும்ப ராசி கும்ப லக்னத்து ஆண்களுடைய ஒரு சாபக்கேடு. வணக்கம். இன்னைக்கு நாம கும்பராசி கும்ப லக்னத்து ஆண்களுடைய குணாதிசயங்கள், அவங்களோட வாழ்க்கை முறை, வாழ்க்கையை அவங்க எப்படி அணுகணும், இது எல்லாத்தையுமே ரொம்ப டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ கும்பராசி அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்துக்கு பதினோராம் இடம். அது ஒரு சனி வீடு, காற்று ராசி. அப்படிங்கிறப்போ இவங்க வந்து வாழ்க்கையே வந்து போராட்டம் தான். ரொம்ப வாழ்க்கையில எல்லாமே தாமதப்பட்டு காத்திருந்து போராடி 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 தடை தாமதங்கள் அத்தனையும் கடந்து தான் இவங்க வாழ்க்கையில ஜெயிக்கிறாங்க. ரெண்டாவது, இவர்களுக்கு அந்த போராட்டம் அப்படிங்கிறது வெகு மிகு சிறு வயதுலேருந்தே ஆரம்பிச்சிருது. சிறு வயதுலேருந்தே போராடக்கூடிய அந்த அந்த ஒரு ஆற்றலை அவங்களுக்கு வந்து இந்த பிரபஞ்சமோ இந்த கடவுளை கொடுத்துட்றாங்க. இவங்க இந்த போராட்டத்துக்கு தன்னை வந்து உட்படுத்திடுறாங்க. தன்னையும் சேர்த்து தன்னோடு பயணிக்கக்கூடிய அத்தனை பேரையும் தன்னை போலவே உயரத்துக்கு கொண்டு வரணும்னு போராடக்கூடியது எல்லாமே இந்த கும்பராசி ஆண்கள் தான். நம்ம சொல்லும் போதே கும்பராசி, கும்ப மரியாதை. அப்ப தனக்கு மரியாதை வேணும், தன்னை எல்லாரும் மதிக்கணும், தானும் ஒரு மதிப்புமிக்க மனிதராக இருக்கணும் அப்படின்னு தன்னை தானே ஒரு வட்டத்துக்குள்ளே அடைச்சிக்கிட்டு நாம் இப்படி தான் வாழணும், நம்ம இப்படி தான் இருக்கணும், நம்மை சார்ந்தவர்கள் இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் வளரணும் அப்படின்னு தனக்குள்ளேயே ஒரு பிரின்சிபிள்ஸ் போட்டு அதன்படி வாழ்றது எல்லாமே இந்த கும்பராசி ஆண்கள், கும்ப லக்னத்து ஆண்கள் தான். நாம ம நம்மளை எல்லாரும் மதிக்கணும்னு நினைக்கிறத விட அந்த மரியாதைக்கு தகுந்த ஒரு மனிதனாக நம்ம இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதும் ரொம்ப மேன்மையான விஷயம்தான். அந்த வகையில் பொதுவாக நம்ம சொல்லுவோம், பிறருக்காக வாழாத, உனக்கு பிடிச்ச மாதிரி வாழ, அதுதான் வாழ்க்கை முறை அப்படிங்கிறது. அது வந்து பேசுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஆனால் இவங்க தனிப்பட்ட முறையில் இவங்க வாழ்கிறதே அந்த மதிப்பு மரியாதை, நாலு பேர் நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க, நம்மளோட கௌரவம் என்ன ஆகிறது, ஒருத்தன் நாக்கு மேலே பல்ல போட்டு நம்மளை வந்து ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டான்னா அவளை தாங்கவே முடியாது. மற்றவர் நம்மை குறை சொல்லும் விதமாக நம்ம நடந்துக்க கூடாது அப்படிங்கிறது ரொம்ப கவனமாக இருப்பாங்க. இது ஒரு காற்று ராசி அப்படிங்கிறப்ப ஒரு காற்றை அடக்கி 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 வச்சு அதை நீங்கள் வெடிக்கும், அது வந்து ஓப்பன் ஆகும்போது பயங்கரமாக வெடிக்கும் இல்லையா? அது மாதிரி மனசுக்குள்ளே வந்து கோவத்தை அடக்கி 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 இவங்க வந்து ஒரு நாள் இந்த கோவத்தை வெளிப்படுத்தும் போது மிக அதிகமான ஒரு வெப்பத்தையும் தாக்கத்தையும் ஒரு அதிர்வலையும் கொடுக்கும். அப்போது இவங்களுக்கு என்னென்னா பொதுவாகவே பார்த்தீங்கன்னா தான் எது செஞ்சாலும் பிரம்மாண்டமாக செய்யணும், ஓ நான் இவர் செஞ்சதா அப்படின்ற மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா மரியாதை, ஒரு ஊரே நம்ம மதிக்கணும்னா அப்போ எந்த அளவுக்கு அவங்களுடைய வீச்சு இருக்கணும், அவங்க எந்த அளவுக்கு அவங்களுடைய தோரணை இருக்கணும், அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் ஊரே நம்மளை திரும்பி பார்க்கணுன்ற மாதிரி செய்வாங்க. அவங்களால கூட்டத்தோட கூட்டமா ஐயா சாமி அப்படி இருக்கவே முடியாது. ஆ அது வந்து கும்பராசி ஆண்களுடைய கும்பலக்னத்து ஆண்களுடைய தன்மை என்னன்னா, அந்த இடத்துல நான் தான், கல்யாண வீடாக இருந்தால் நான் தான் அங்கே மாப்பிள்ளை, சாவு வீடாக இருந்தால் அங்கே நான் தான் பிணமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் நான் தான் அப்படிங்கிற அந்த எண்ணம் இவர்களுக்கு இருக்கும். ரெண்டாவது, குடும்பத்துக்காக செலவு பண்ணுறது. கும்ப ராசி கும்ப லக்ன ஆண்கள் எல்லோருமே குடும்பத்துக்காக தான் தன்னுடைய ஒட்டுமொத்த உழைப்பையும் வந்து தரை வைப்பாங்க. கடன் வாங்கி செலவு பண்றது. அந்த குடும்பத்திற்கு கூட அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அப்பா அம்மா அத்தனை பேருடைய முன்னேற்றம் முன்னேற்றத்துக்கும் தானே பொறுப்புன்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு ஒரு ஒரு பிஸ்னஸ் பண்ணணுமா, அதுக்கு இவங்க நகையை அடகு வச்சு இல்லை இவங்களுடைய சொத்தை அடமானம் போட்டு பண்றது, கடன் வாங்கி பண்றது. ஆனால் இவங்களுக்கு எதுவும் பண்ணிக்க மாட்டாங்க. இவங்களுக்கு சந்தோஷமே அந்த குடும்பத்துக்கு இவங்க செஞ்சு அதன் மூலமா அவங்க சந்தோஷமா இருக்காங்கன்னா இவங்க ஹாப்பியா இருப்பாங்க. நீ எக்கேட கெட்டு போ, நான் நல்லா இருக்கேன் அப்படி கூட இருக்க முடியாது. இப்போ ஒரு இடத்துக்கு இவங்க வேலைக்கு வர்றாங்கன்னா தன்னை சார்ந்தவர்களும் அந்த தன் குடும்பத்தார்களும் அந்த அந்த இடத்துக்கு வேலைக்கு கொண்டு வர்றது.
அதே போல் இவங்க ஒரு விஷயம் பண்ணாங்கன்னா அதில் மற்றவங்களும் அதே மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது. வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி வாங்குறது. ஏன்னா இது வந்து ஒரு சனியோடைய ராசி, உள்ள அவிட்டம்ங்கிற செவ்வாய் நட்சத்திரம் இருக்கு. அப்போ என்ன ஆகும்னா இந்த ப்ராப்பர்ட்டி வாங்குறது இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கும். வீடு கட்டுறது அதை விட மிகப்பெரிய சவாலாக இருக்கும். வீடு கட்டுறதுக்காக இவங்க பல தியாகங்களை பண்ணியிருப்பாங்க, பல இடங்கள்ல வந்து அந்த பணத்தை சேகரிச்சிருப்பாங்க, கடன் வாங்கியிருப்பாங்க. ஒரு வீடு கட்டுறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சுடா அப்படின்னு சொல்லாத ஒரு கும்ப ராசி கும்பலக்னத்துக்கு ஆணே இல்லை எனலாம். அதே போல திருமண வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு மனவேதனை கொடுக்கக்கூடியதாக தான் அந்த திருமண வாழ்க்கை இந்த ஆண்களுக்கு, கும்பராசி கும்பலக்னத்து ஆண்களுக்கு இருக்கு. ஏன்னா செவ்வாய் தான் திருமணம், அங்கே சனி, சனியோட வீடு. அப்போ கும்பராசி கும்பலக்னத்துக்காரர்களுக்கு குடும்பத்தில் மனக்கசப்பு, மனைவியால் மனக்கசப்பு, அது குடும்ப வாழ்க்கையை ஏன்டா வாழ்றோம்னு தோணும், நம்ம வாழ்க்கையே இப்படி இருக்கு, ஏன் நமக்கு மட்டும் இப்படி நடக்குதுன்னு நினைக்காத கும்பராசி கும்பலக்னத்து ஆண்களே இல்லை எனலாம். நம்ம எல்லாரும் கரெக்டாக தானே இருக்கோம், நம்ம மற்றவங்களுக்கு ச நல்லது தானே செய்கிறோம், ஆனால் அங்கேருந்து நமக்கு மட்டும் ஏன் கசப்பு வருது? அப்போ லைஃப் பார்ட்னர், இப்போ ம மனைவியை நேசிப்பாங்க ரொம்ப அதிகமாக, ஆனால் அந்த மனைவியால் இவங்களுக்கு மனவேதனை இருக்கும். அண்ணன் தம்பியை ரொம்ப நேசிப்பாங்க, ஆனால் அவங்களோட மனவேதனை ஏற்பட்டுரும். ப்ராப்பர்ட்டி வீட்டை ரொம்ப நேசிப்பாங்க, அந்த வீடே அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு தலைவலியை கொடுக்கும். அதே போல் காரு, பைக்கு, வாகனம், வாகன விரும்பிகளாக இருப்பாங்க. ஆனால் அந்த வாகனமே இவங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். வாகனத்துக்கு செலவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. வீட்டுக்கும் வாகனத்துக்கும் குடும்பத்துக்கும் எதையாவது ஒரு செலவு பண்ணிக்கிட்டே இருக்கும். அது செலவு வச்சுக்கிட்டே இருக்கும், இவங்க செலவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நமக்குன்னு ஒரு வாழ்க்கையை வாழவே இல்லையே, நம்ம வாழ்க்கையை எப்போ வாழ போகிறோம் அப்படின்னு நினைக்காத ஆட்களே இல்லை. அதே போல் இவங்களுக்கு சொந்தமாக தொழில் பண்ணணும், அந்த தொழிலை ஜெயிக்கணுன்ற வேட்கை இருக்கும். அதுக்காக தொழிலை செய்வாங்க. அந்த தொழிலை வந்து பிரம்மாண்டமாக செய்யணும்னு நினச்சி எல்லாத்தையும் கற்றுக்குவாங்க. கற்றுக்கிட்டு அதை செய்யணும் போகும்போது, அதை ப்ராக்டிக்கலாக செய்யும்போது அதில் பெரிய பிரச்சனைகள் வந்துடும். பெரிய கடனை வாங்கிட்டு அந்த தொழில் செய்கிறது, ஆனால் லாபம் எடுக்க தெரியாமல் கடன் சுமையில மூழ்கிறது எல்லாமே இந்த கும்ப ராசி கும்ப லக்ன ஆண்கள் தான். ஒரு நிறுவ நிறுவனத்தில் வேலை பார்க்குறாங்கன்னா அந்த இடத்துல நாம தான் டாப்பாக இருக்குன்னு சொல்லி எல்லாத்தையும் கற்றுக்குவாங்க. கற்றுக்கிட்டு அங்கே பாண்டித்யம் பெற்று, அந்த கற்றுக்கிட்டு பாண்டித்யம் பெற்றதே இவங்களுக்கு பிரச்சனையாக மாறும். இவரோட மேலதிகாரியோட இவங்களுக்கு பிரச்சனையாயிடும். என்னை விட நீ அதிகமாக கற்றுக்கிட்டு இந்த இடத்துல நீ இருந்தால் எனக்கு பிரச்சனைன்னு சொல்லி மறைமுகமாக அவங்க பாலிடிக்ஸ் பண்ணி இவரை டார்ச்சர் பண்ணி இவராகவே அந்த இடத்த விட்டு வெளில வர மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் பண்ணிடுவாங்க. எப்போவுமே எந்த ஒரு முதலாளியோ இல்லை எந்த ஒரு ஹெட்டோ வந்து தன்னை விட அதிகமாக தெரிஞ்சுக்கிட்டவங்களை வந்து தன் பக்கத்தில் வச்சுக்க விரும்ப மாட்டாங்க. இவங்களுக்கு அந்த பிரச்சனை எப்போதுமே இருக்கும். இவங்க என்ன வேணா என்ன எண்ணம் என்னவா இருக்கும், இந்த இடத்துல நாம தான் முதலாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அதுக்கு தன்னை தகுதிப்படுத்திக்குவாங்க. ஆனால் அந்த ஒரு பொசிஷனே அவங்களுக்கு பிரச்சனையாகவும் மாறும். அதே போல் இவர்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையுமே அகலக்கால் வைக்கிறது, சிறுசாக அவனை யோசிப்பாங்க, அது பெருசாக போயிடும். ஒரு தளம் வச்சு கட்டிக்கலாம் வீடுன்னு நினைக்கும் போது ரெண்டு தளம் வச்சு கட்டுற மாதிரி ஆகிடும். ரெண்டு பெட்ரூம் வீடு வந்து நாலு பெட்ரூம் வீடாக கட்டுவாங்க. அப்போ இவங்க பிளான் பண்ணுறது ஒன்றும் எக்ஸிக்யூட் பண்ணுறது ஒன்றும் கன் கன்ஃபார்மாக வேறே ஆகிடுது. அப்போ ஒரு விஷயத்தை சிந்திக்கும் போது ஒன்றை செய் ஒன்றை யோசிக்கிறது, அதை செயல்முறைப்படுத்தும் போது அது இவங்களுக்கு க இவங்க பிளானை மீறி, இவங்க கையை மீறி, இவங்களோட எண்ணத்தை மீறி வேற ஒன்றா போய் அதுக்கு இவங்க வந்து தலையை கொடுத்து அதுவே இவங்க மன உளைச்சலுக்கு ஆளாகி இவங்க அதையே உழண்டுக்கிட்டு இருப்பாங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம், இவர்களுக்கு குழந்தைகள் குழந்தைகளால் மனவேதனை எப்போதுமே உண்டு. குழந்தைகள் வந்து இவங்க இவங்க குழந்தைகள் இவங்களை வந்து ஏதோ ஒரு காலகட்டத்தில் இவங்களை வந்து மனவேதனைக்கு ஆளாக்கி விடுகிறார்கள். ஏன்னா குழந்தைகள் வந்து எப்போதும் ஒரு சப்போர்ட்டாக இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அதே போல் ஒரு பாவனை இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்களும் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, அவங்களும் அதை அனுபவிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த கும்பராசி ஆண்களுடைய மிகப்பெரிய மனவேதனை என்னன்னா, இவர்கள் பயன்படுத்தப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க, இவங்களை பயன்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. பிள்ளையா இருந்தாலும், மனைவியாக இருந்தாலும், தாய் தந்தையராக இருந்தாலும், அண்ணன் தம்பியாக இருந்தாலும் இவங்களை அப்படியே ஜூஸ் போட்டு உறிஞ்சி எடுக்கிற மாதிரி இவங்களுடைய அத்தனை உழைப்பை உறிஞ்சி எடுத்துட்டு கடைசியில் கருவேப்பிலை மாதிரி கசக்கி தூர எறியது எல்லாமே இந்த கும்ப ராசி கும்ப லக்னத்து ஆண்களுடைய ஒரு சாபக்கேடு. மீண்டும் மிச்ச உயிர் என்ன இருக்கோ அது வரைக்கும் இவங்க குடும்பத்துக்காக செலவு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. மற்றவங்களுக்காக செலவு பண்ணி அந்த செலவுக்கு வட்டி கட்டுறது எல்லாமே இந்த கும்ப ராசி கும்ப லக்னத்து ஆண்களுடைய ஒரு வாடிக்கையாகவே ஆயிடுச்சு. பெரும்பாலும் இந்த கும்பராசி கும்ப லக்னத்து ஆண்களுடைய சொத்து சுகம் இவர்களுக்கு பயன்படுறதை விட மற்றவங்களுக்கு பயன்படுறது இல்லை, இவங்க எதிரிகளுக்கு போய் ஒரு விஷயத்தை செஞ்சிடற அளவுக்கு இது அந்த அளவுக்கு இவங்களுக்கு எதிராக மாறிடும். இவங்களோட சம்பாதிச்ச சொத்தோ இவங்க சம்பாதிச்ச மனிதர்களோ இவர்களுக்கான ப்ரா விஷயங்கள் இவர்கள் எதிராக நிற்கிறது எல்லாமே இந்த கும்பராசி கும்பலகணத்துடைய மிகப்பெரிய வேதனைக்குரிய விஷயம். அதே போல் இவர்களுக்கு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு மனக்கசப்பை கண்டிப்பாக கொடுத்துருது. பலருக்கு வந்து முதல் திருமணம் வெற்றிகரமாக அமையாமல் இரண்டாம் திருமணமாகி அதுலேயும் வந்து ஒரு ஒரு மனவேதனை இருந்து அது திருமண வாழ்க்கை எப்போதும் ஒரு கசப்பான மனநிலையிலே வந்து பயணப்பட்டுக்கிட்டு இருக்கிறது. ஆனால் அந்த இடத்துலையும் இவர்கள் விட்டு கொடுக்கிறது, விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து தேய்ந்து கொண்டிருப்பது இந்த கும்ப ராசி கும்ப லக்ன ஆண்களுடைய ஒரு வாழ்க்கை முறையாகவே மாறிடுச்சு. இருந்தாலும் விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை அப்படிங்கிற மாதிரி இவர்கள் எப்போதும் இவர்களுக்கு தேவையான வெற்றி அடைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த வெற்றி இவர்களுக்கு பயன்படுவதை விட இவர்களை சார்ந்தவர்களுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு தியாக செம்மல்கள் தான் இந்த கும்ப ராசி கும்பலக்ன ஆண்கள். அதுபோக உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் உங்களுக்கான வெற்றிக்கான மந்திரங்கள், வெற்றிக்கான சூத்திரங்கள், வெற்றிக்கான வழிகள் என்ன, நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும், எந்த கோயிலுக்கெல்லாம் போகணும், என்னென்ன விஷயங்கள் செய்யணும், என்னென்ன ஜெம் ஸ்டோன்ஸ் போடணும், இதெல்லாமே உங்களுடைய பர்சனல் ஹோரோஸ்கோப்பில் தான் இருக்கும். அது என்னங்கிறத பார்த்து சொல்கிறதுக்குன்னா நீங்கள் கன்சல்டேஷன் பார்த்துக்குங்க. இங்கே கீழே கொடுக்குற நம்பரில் நீங்கள் ஃபோன் பண்ணி கன்சல்டேஷன் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக நான் ஜாதகம் பார்த்து சொல்கிறேன். நன்றி.